ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகக் கடவுளுக்கு சொல்ல வேண்டிய 108 போற்றி. அறுபடை வீடு கண்ட ஐயனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. அழகிய தமிழ் மகன் நீ ஸ்ரீமால் மருகா போற்றி. பழனி வாழ் பாலகுமாரா ஸ்ரீவேல் முருகா போற்றி. பக்தர்கள் வணங்கும் பழம் நீ ஸ்ரீமால் மருகா போற்றி. ஞான பழத்திற்கு சினம் கொண்டாய் ஸ்ரீவேல் முருகா போற்றி. ஞான பண்டிதனே நாயகா ஸ்ரீமால் மருகா போற்றி. பால் காவடி ஏந்தி வந்தோம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. பக்தர்கள் மனம் குளிர்விப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. இடும்பனை அழித்த இனியவா ஸ்ரீவேல் முருகா போற்றி. இன்னல்களை தீர்த்து வைப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. திருப்பரங்குன்றத்தில் திருமணமாம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. இந்திரன் மகளை கரம் பிடித்தாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. திருச்செந்தூரில் கோவில் கொண்டாய் ஸ்ரீவேல் முருகா போற்றி. திருப்புகழ் சொன்னால் மிக மகிழ்வாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. சூரனை வென்ற சேயோனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. சேவற்கொடி கொண்ட செந்தூரா ஸ்ரீமால் மருகா போற்றி. குன்றின் மேல் நின்ற குமரா ஸ்ரீவேல் முருகா போற்றி. குறையெல்லாம் போக்கிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. சுவாமி மலை சுவாமிநாதா ஸ்ரீவேல் முருகா போற்றி. பிரணவத்தின் அர்த்தம் சொன்னாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. தணிகை மலையில் திருமணமாம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. வள்ளி மணக்காந்தனே ஸ்ரீமால் மருகா போற்றி. தணிகை வேலா தயாபரா ஸ்ரீவேல் முருகா போற்றி. தமிழ் குலத்தின் தெய்வமே ஸ்ரீமால் மருகா போற்றி. சோலை மலை முருகனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. சௌபாகியம் அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. கந்த சஷ்டி விரதம் ஏற்போம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. கடம்பனே கார்த்திகேயா ஸ்ரீமால் மருகா போற்றி. Thaipoosa vratham ஏற்போம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. தங்கமே தண்டபாணியே ஸ்ரீமால் மருகா போற்றி. அருணாச்சலம் பெற்ற அழகனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. அருணகிரிக்கு அருளினாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. கௌமாரத்தின் தலைவனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. கௌரி தேவியின் மைந்தனே ஸ்ரீமால் மருகா போற்றி.
ஆகமங்கள் அறிந்த ஆண்டவா ஸ்ரீவேல் முருகா போற்றி. ஆயுள் ஆரோக்கியம் அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. உலகை சுற்றிய உத்தமனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. உள்ளம் கவர்ந்த உன்னதமே ஸ்ரீமால் மருகா போற்றி. சரவண பவனே சண்முகா ஸ்ரீவேல் முருகா போற்றி. சரவண பொய்கையில் நீ உதித்தாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. குன்றத்தூர் வாழ் குருபரனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. குறையற்ற வாழ்வளிப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. கார்த்திகை பெண்கள் பாலனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. கதிர்காம கழல் வீரா ஸ்ரீமால் மருகா போற்றி. சென்னிமலை செந்திலாண்டவா ஸ்ரீவேல் முருகா போற்றி. செம்மையான வாழ்வளிப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. செங்கோட்டு வேலவனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. செந்தமிழ் நூல் விரித்தோனே ஸ்ரீமால் மருகா போற்றி. ஆனை முகன் தம்பியே ஸ்ரீவேல் முருகா போற்றி. அடியார் குறை தீர்த்து வைப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. சுருளிமலை வேலப்பா ஸ்ரீவேல் முருகா போற்றி. பத்துமலை முத்துமணி ஸ்ரீமால் மருகா போற்றி. சிக்கல் சிங்கார வேலனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. ஆதிசக்தியிடம் வேல் பெற்றாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. பூம்பாறை குழந்தை வேலப்பா ஸ்ரீவேல் முருகா போற்றி. குழந்தை வரம் வழங்கிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. விராலிமலை முருகையா ஸ்ரீவேல் முருகா போற்றி. மயில்கள் சூழ வாழ்பவனே ஸ்ரீமால் மருகா போற்றி. விசாகத்தில் உதித்த வீரனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. விஜயம் தரும் சேந்தனே ஸ்ரீமால் மருகா போற்றி. ரத்னகிரி பாலமுருகா ஸ்ரீவேல் முருகா போற்றி. மக்கள் செல்வம் நல்கிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. சிறுவாபுரி பால சுப்பிரமணியா ஸ்ரீவேல் முருகா போற்றி. சொந்த வீடு அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. திருப்போரூர் கந்தசுவாமி ஸ்ரீவேல் முருகா போற்றி. திருமணத்தை நடத்தி வைப்பாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. திருவிடைக்கழி திருமுருகா ஸ்ரீவேல் முருகா போற்றி. கிரகதோஷம் நீக்கிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. வெற்றிகள் தரும் வேந்தனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. சிவக்கொழுந்தே சிவபாலா ஸ்ரீமால் மருகா போற்றி. மருதமலை மாமணியே ஸ்ரீவேல் முருகா போற்றி. மகிழ்வுடன் வாழச் செய்வாய் ஸ்ரீமால் மருகா போற்றி.
நல்லூரில் வேலாய் நின்றாய் ஸ்ரீவேல் முருகா போற்றி. தேரோட்டம் காணும் தெய்வமே ஸ்ரீமால் மருகா போற்றி. வேத மந்திர ஸ்வரூபா ஸ்ரீவேல் முருகா போற்றி. ஞான குருவே தேசிகனே ஸ்ரீமால் மருகா போற்றி. வடபழனி வேலாயுதா ஸ்ரீவேல் முருகா போற்றி. வளமான வாழ்வு தருவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. வள்ளிமலை வடிவேலனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. வண்ணமயில் வாகனனே ஸ்ரீமால் மருகா போற்றி. எட்டு குடி உரை சரவணா ஸ்ரீவேல் முருகா போற்றி. சர்வ பயங்களும் போக்கிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. வயலூர்பதியே வசீகரா ஸ்ரீவேல் முருகா போற்றி. வாரியார்க்கு அருளினாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. குன்றக்குடி அமர் குமரேசா ஸ்ரீவேல் முருகா போற்றி. குன்றாத செல்வம் அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. பச்சை மலை சுப்பிரமணியா ஸ்ரீவேல் முருகா போற்றி. பரபிரம்மமே பிரணவமே ஸ்ரீமால் மருகா போற்றி. பவளமலை முத்துக்குமரா ஸ்ரீவேல் முருகா போற்றி. திரிசத அர்ச்சனையால் மகிழ்வாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. தேவரின் சேனாபதியே ஸ்ரீவேல் முருகா போற்றி. தேவகுஞ்சரி மணாளனே ஸ்ரீமால் மருகா போற்றி. மயிலேறி வரும் மரகதமே ஸ்ரீவேல் முருகா போற்றி. மாங்கல்ய பாக்கியம் தந்திடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. மயிலம் மலை முருகையா ஸ்ரீவேல் முருகா போற்றி. மங்களங்கள் அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. கந்தக்கோட்டம் கந்தசுவாமி ஸ்ரீவேல் முருகா போற்றி. காரிய சித்தி அருளிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. பாதாள செம்பு முருகனே ஸ்ரீவேல் முருகா போற்றி. உன் திருநீரே மருந்தாகும் ஸ்ரீமால் மருகா போற்றி. வல்லக்கோட்டை சக்திவேலே ஸ்ரீவேல் முருகா போற்றி. சத்ருகளை விரட்டிடுவாய் ஸ்ரீமால் மருகா போற்றி. செவ்வரளி மாலை சாற்றினோம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. செவ்வாயில் பூஜை செய்தோம் ஸ்ரீமால் மருகா போற்றி. பால் குடங்கள் ஏந்தி வந்தோம் ஸ்ரீவேல் முருகா போற்றி. பஞ்சாமிர்தம் படைத்திடுவோம் ஸ்ரீமால் மருகா போற்றி. தேனும் தினையும் உனக்களிப்போம் ஸ்ரீவேல் முருகா போற்றி.
வேலும் மயிலும் என்றும் துணை ஸ்ரீ மால்மருகா போற்றி. வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றிவோம். ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
இந்த சேனலில் நான் பதிவேற்றம் செய்யும் காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.